Welcome to our YouTube channel. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, SBOவில் நியூ microtask work எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவலாக இத்தனை நாள் செஞ்ச மாதிரி தான் அந்த கண்டென்ட்டும் இமேஜ் மட்டும் தான் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம ஐடி ஓப்பன் பண்ணிப்போம். ஸோ ஸ்க்ரோல் பண்ணி கீழே வாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் டாஸ்க்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து third option today task instruction. So இதை கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கான டாஸ்க்குக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் இமேஜாக நம்மளுக்கு இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து வீடியோவும் இருக்கும், அது சம்மந்தமான வீடியோஸ் இது பார்த்தும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நம்ம இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள், டவுன்லோட் டாஸ்க் இமேஜ்னு இருக்கும். சரிங்களா? ஸோ அது வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம டவுன்லோட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டவுன்லோட் ஆகிடும். ஸோ டவுன்லோட் ஆகிடுச்சு, அது நம்ம கேலரியில் சேவ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த கண்டென்ட் வந்து நம்ம வந்து காப்பி பண்ணிக்கணும். சரிங்களா? ஹேஷ்டேகு வித் வாட்ஸ்அப் நம்பரோடு இருக்குது, இது வந்து நம்ம காப்பி பண்ணிக்கணும். இத்தனை நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஹேஷ்டேக் மட்டும் இருக்கும். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா அந்த மொபைல் நம்பரும் காண்டாக்ட் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியோட மொபைல் நம்பர் இருக்கும். ஸோ அதுவே கொடுத்துக்கலாம். இல்லை என்னோடய மொபைல் நம்பர் நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் பர்சனலாக அவங்கவுங்களோட மொபைல் நம்பர் கொடுத்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? ஸோ இது வந்து காப்பி பண்ணிக்கலாம். ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பின்ற இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ காப்பி ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா நம்ம வந்து சோசியல் மீடியா, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அதில் வந்து போஸ்ட் போடலாம். சரிங்களா? ஸோ நான் வந்து ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறேன். ஸோ நம்ம வந்து ஃபேஸ்புக் வந்துட்டோம். ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ரைட் சம்திங் ஹியர்னு இருக்கு இல்லையா, ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே இங்கே மெயினாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா இந்த இடத்துல வந்து பப்ளிக்னு இருக்கணும். சரிங்களா? நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்து போஸ்ட் போட்டுறீங்க, அது வந்து டிடெக்ஷன் ஆகிடும். நம்மளுக்கான மெயின் ஒர்க்கே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பப்ளிக் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து போஸ்ட் போடுறது எல்லாருக்குமே ஷோ ஆகணும். சரிங்களா? ஸோ அது கவனமாக பார்த்துட்டு மற்ற ஒர்க்கெலாம் நீங்கள் செய்யுங்க. சரிங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இருக்குது இல்லையா, அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம கடைசியாக டவுன்லோட் பண்ண அந்த இமேஜ் வந்து நம்மளுக்கு வந்துடும். சரிங்களா? ஸோ வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல என்ன பண்ணால் கம்பெனி ரிலேட்டடான ஒரு 5 வேர்ட்ஸை வந்து இந்த இடத்துல நம்ம வந்து டைப் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் அங்கே காப்பி பண்ணி வந்தோம் இல்லையா, ஸோ வந்து நம்ம இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணோம். ஓகேங்களா?
ஸோ கம்பெனி சம்மந்தமான ஓன் வேர்ட்ஸ் வந்து ஒரு ஃபைவ் வேர்ட்ஸுக்கு குறையாமல் இருக்கணும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம அங்கே காப்பி பண்ண வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிடணும். ஸோ என்ட்ரு கொடுத்து இடத்துல பேஸ்ட் பண்ணிடுறோம். ஸோ அங்கே காப்பி பண்ணது வந்துடுச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் கம்பெனியோட நம்பர். இந்த நம்பரை நான் என்னோடய நம்பரை கொடுக்கணுனாலும் கொடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இல்லை கம்பெனியோட நம்பரை கொடுக்கணுனாலும் கொடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? ஏன்னா ஒரு சிலர் வந்து நம்மளோட நம்பரை கொடுக்க வந்து யோசிப்பாங்க ப்ரைவசியாக. ஸோ அப்படி இருக்கிறவங்க கம்பெனியோடது இதை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம். தேவைன்றவங்க அந்த நம்பரை எடுத்துகிட்டு அவங்கவுங்க மொபைல் நம்பர் போடணுனாலும் போட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ கொடுத்துட்டு போஸ்ட் கொடுங்க. ஸோ போஸ்ட் ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம ஃபுல் இமேஜும் தெரிகிற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்மளோட ப்ரொஃபைல் தெரியணும், அதே மாதிரி நம்மளோட டைப் பண்ண டீட்டெயில்ஸு மற்ற எல்லாமே நம்மளுக்கு ஷோ ஆகிற மாதிரி நம்ம தெளிவாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துடணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷேருன்றதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் இந்த ஆப்ஷன் காப்பி லிங்க். சரிங்களா? இது கிளிக் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணுற அந்த ஃபார்முக்கு போயிடுவோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் டாஸ்க்கில் இப்போ வந்து டுடே டாஸ்க்குன்றதை நம்ம கிளிக் பண்ணலாம். ஏன்னா இப்போ வந்து நம்ம சப்மிட் பண்ணோம் இல்லையா, நம்ம போஸ்ட் போட்டதை. ஸோ ஆஸ் யூஷுவல் தான். ஸோ இந்த இடத்துல கோ டுன்றதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும், வெயிட்டிங் பேஜ். ஸோ செகண்ட்ஸ் ஓடுது. செகண்ட்ஸ் வந்து 0 ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆப்ஷன் ஷோ ஆகும். அதை கிளிக் பண்ணி நம்ம ஃபார்ம் சப்மிட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ கோ டு டாஸ்க் பேஜ்னு ஷோ ஆகுது இல்லையா? ஸோ இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கான அந்த ஃபார்ம் சப்மிட் பண்ணுற ஆப்ஷன் வந்துடும். நம்ம நேமு, ஸ்டாஃப் ஐடி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் நம்மளுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா choose the media. Social media இதில் போட்டோம், ஃபேஸ்புக்கில் போட்டோம், இல்லை நீங்கள் இன்ஸ்டாவில் போட்டோங்க, ஷேர் ஷேட்னா அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கோம், அதனால் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கை சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணி நம்ம காப்பி பண்ணோம் இல்லையா போஸ்ட்டுக்கான லிங்க்கு, அது வந்து என்ன பண்ணுறோம், பேஸ்ட் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சூஸ் ஃபைல்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது நம்மளுக்கு இந்த இடத்துல ஷோ ஆகும். ஸோ அதை கிளிக் பண்ணி டன் கொடுங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சப்மிட் ஆகிடும்.
சரிங்களா? இதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்க்ரீன்ஷாட் வந்து தப்பாக அப்லோட் பண்ணால் இங்கே இந்த இடத்துல வந்து கரெக்டான ஸ்க்ரீன்ஷாட் வரலைன்னா நம்மளுக்கு ரெட் கலர் நம்மளுக்கு ஷோ ஆகி ரிமைண்ட் மாதிரி சொல்லும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த அந்த கண்டென்ட்லாம் கரெக்டாக ஷோ ஆகலைன்னு அர்த்தம். சரிங்களா? கரெக்டாக ஷோ ஆகிற மாதிரி நீங்கள் ப்ராப்பராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து microtask வொர்க் இப்போ நியூவாக அப்டேட் பண்ணுறது. ஸோ thank you for வாட்சிங்.